கோயிலுக்கு வந்த இடத்துல அடிதடி வியாபாரம் பண்றாங்க அந்த லேடிஸ் பாருங்க. அந்த கொடுக்குறவங்க பாருங்க, மோர் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா காசு காசுன்னு சொல்லிட்டு சண்டை. மோர் கொடுக்குறாங்க அந்த அம்மா. கொடுத்ததுக்கு அப்புறம் பாருங்களேன், காசு வசூல் பண்றதுக்கு அந்த அந்த லேடி அந்த மோர் டம்ளர் அளவை பாருங்க. இந்த கையில இருக்க அளவு தான் டம்ளர். இது பத்து ரூபா. ஆனா மக்கள் வந்து இது தெரியாம வந்து சும்மா கொடுக்குறாங்கன்ட்டு குடிச்சிடுறாங்க. இலவசமா கொடுக்குறாங்க கோயில் தளத்துல அப்படின்ட்டு. ஆனா கொடுத்துட்டு வேகமா பத்து ரூபா சண்டை போட்டு வாங்குறாங்க அவங்க. இவங்க வந்து மோர் கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, கொடுக்குற டம்ளர் சைஸை இதை வந்து போற வாரவங்ககிட்ட வந்து சும்மா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு உடனே அதுக்கு பத்து ரூபா கலெக்ஷன் பண்ணிட்டு வர்றவங்க பஸ்ஸுக்கு காசு இருக்கா இல்லையான்றதெல்லாம் தெரியாம உடனே ஒரு டம்ளர் கொடுத்துட்டு பத்து ரூபா மக்கள்கிட்ட வந்து போற வர மக்கள்கிட்ட வந்து சண்டை போட்டு அந்த காசை வசூல் பண்றாங்க.
கொஞ்ச நேரத்துல மோர் கடை எங்க போகுதுன்னு பாப்போம்.
இந்த மாதிரி அட்டுழியெல்லாம் கோயில் தளத்துல நடக்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது பாருங்க. ஆ, அது என்ன பழக்கம்? ஆ, ஆமா, எடுத்திருக்கான் எடுத்திருக்கான். பயம் இல்லாம பேசுமா நீ.
ஓ, இவங்களா?